வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உளுந்தூர்பேட்டை பகுதியில் பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த தொடர் மழையால் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் பயிரிட்ட உளுந்து பயிர்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளது. விவசாயிகள் மனம் உடைந்து மிகுந்த துயரத்தில் உள்ளனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பகுதியில் பெஞ்சல் புயலால் தொடர்ந்து 4 நாட்களுக்கு மழை பெய்ததின் காரணமாக ரகுநாதபுரம் கிராமத்தில் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் பயிரிட்ட உளுந்து பயிர்கள் மழைநீர் சூழ்ந்து சேதமடைந்து அழுகி பயிர்கள் வீணாகி வருவதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். ஒரு ஏக்கருக்கு 20,000 முதல் 30,000 வரை செலவு செய்யப்பட்ட உளுந்து பயிர்கள் நல்ல விளைச்சல் இருந்தும் அந்த பகுதியில் பெய்த தொடர் மழையால் பயிர்கள் அழுகி உள்ளது. மேலும் சேதமடைந்த உளுந்து பயிர்களை வேளாண்மை துறை அதிகாரிகள் பார்வையிடக்கூட வரவில்லை என குற்றம் சாட்டியுள்ள விவசாயிகள் சேதமடைந்த பயிர்களுக்கு தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.